கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட உங்கள் அனைவரையும் நான் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்தில் நாம் நவம்பர் மாதத்திற்குள் நாம் நுழைய இருக்கிறோம். 2025ஆம் ஆண்டின் நவம்பர் மாதத்திற்குள் நாம் நுழையும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமான வசனம் புலம்பல் 3ஆம் அதிகாரம் 31வது வசனம். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் நம்மை கைவிடலாம், உலக மக்கள் நம்மை கைவிடலாம், நம் நம்பினவர்கள் நம்மை கைவிடலாம், ஏன் நம்ம பெற்றோர்கள் கூட நம்மை கடந்து போகலாம். ஆனால் இயேசு கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். வேதத்தில் நாம் பல விஷயங்களை பார்த்தோம். ஆண்டவருடைய கை எப்படி செயல்பட்டது என்று பார்க்கும்போது, அதாவது அந்த கையானது ஒரு மகத்துவம் உள்ள கையாக இருந்திருக்கிறது. பார்க்கும்போது எஸ்ராவை கைவிடாத கையாக இருந்திருக்கு, நெகேமியாவை கைவிடாத கை, தெபோராளை கைவிடாத கை, ஏன் நிமிர முடியாத கூனியை நிமிர வைத்த கை, தொழுநோயாளியை சுகப்படுத்திய கை, நாயின் ஊர் வாலிபனை இறந்துவிட்ட நிலையில கூட அவனை உயிரோடு எழுப்பிய கை, 5 அப்பம் 2 மீனை 5000 பேருக்கு கொடுத்த கை, வெட்டப்பட்ட காதை ஒட்ட வைத்த கை, எலிசாவின் மீது அமர்ந்து அற்புதம் செய்த கை, ரதத்துக்கு முன்பாக எலியாவை ஓடச் செய்த கை, இப்படி எத்தனையோ நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த கை இந்த மாதத்துல நம்மோடு கூட இணைய போகிறது, அற்புதங்களை செய்ய போகிறது. எனவே அந்த கையை பற்றி நாம் யோசிக்க போனால் இன்னும் எவ்வளவோ சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த கை நமக்கு இந்த மாதத்துல கைவிடாத கையாக, நம்மை வழி நடத்துகிற கையாக, நம்மை விட்டு விலகாத கையாக, நம்மை காக்க போகிற கையாக செயல்பட போகிறது. இந்த நம்பிக்கையோடு அந்த கைகளை பிடித்தவர்களாக இந்த மாதத்திற்குள் காலடி வையுங்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். அற்புதங்களை காண்பீர். வெற்றி நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இந்த நல்ல நேரத்துக்காக நன்றியோடு உமக்கு வந்திருக்கிற ராஜா அப்பா, நீ நல்லவரும் வல்லவரும் நன்மைகளை செய்கிற தேவனுமாக இருக்கிறபடியால் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் முழுதும் கர்த்தாவே கண்ணின் கண்மணி போல நீ காக்க வேண்டும். சென்ற மாதத்தில் எப்படி நீர் செயல்பட்டீரோ அப்படியாக இந்த மாதத்தில் 1ஆம் தேதியிலிருந்து நீர் அப்பா எங்களை கைகளை பிடித்து கர்த்தாவே வழி நடத்தி செல்லுங்க ராஜா. அந்த வாக்குத்தத்த வசனத்தை அப்பா நாங்கள் கையில ஏந்தியவர்களாக இந்த மாதத்திற்குள் காலடி வைக்கிறோம். உம்முடைய கைகளோடு எங்கள் கைகள் இணையட்டும் அப்பா, அற்புதங்கள் நடக்கட்டும் அப்பா. ஆண்டவரே, விசுவாசத்தோடு நாங்கள் அதை பெற்றுக்கொள்வோம் என்று ஆண்டவரே வாஞ்சையோடு இந்த மாதத்திற்குள் நாங்கள் செல்கிறோம். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதித்து நடத்துவீராக. எல்லா துதியும் கன மகிமையும் ஒருவருக்கே உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். நன்றி, வணக்கம்.